வால்பாறை பொள்ளாச்சி சாலையில் தடுப்புச் சுவர் கம்பியில் ஏறி இறங்கும் சிறுத்தை வீடியோ வைரல். இரவு நேரங்களில் வனச்சாலையை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் வனத்துறை அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வால்பாறை பொள்ளாச்சி வனச்சாலையில் கவர்கல் பகுதியில் சாலையோரத்தில் இரவு சிறுத்தை ஒன்று பனிப்பொழிவில் நடந்து சென்றது. அவ்வழியில் சென்ற வாகன ஓட்டி சிறுத்தையை கண்டவுடன் தனது செல்போனில் வீடியோ பதிவு செய்தார். அப்போது சிறுத்தை வாகனத்தை கண்டதும் தடுப்பு கம்பியில் ஏறி வனப்பகுதிக்குள் செல்ல முயன்றது. மீண்டும் வனச்சாலையில் நடந்து சென்று மறைந்தது. தற்பொழுது இந்த வீடியோ வைரலாகி வருகிறது. இதனால் இரவு நேரங்களில் வனச்சாலையை பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று வனத்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். வைல்ட் லைஃப் வால்பாறைக்காக நமது செய்தியாளர் வடிவேல்.